ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இது வந்து ஒரு Palaza pant cutting தான். ஆனால் அம்பர்லா டைப்பில் எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். துணி வந்து மூணு மீட்டர் துணி கம்பல்சரி தேவை. ஃபஸ்ட்டு வந்து அந்த கரை பக்கத்தை நம்ம ரெண்டாக மடிக்கணும். அடுத்தது அதை குறுக்கில் முக்கோணமாக மடிச்சுக்கணும். ஸோ இந்த முக்கோணமாக மடிக்கிறது ரொம்ப முக்கியம். ஒரு சைடு வந்து மடிப்பு இருக்கணும், ஒரு சைடு ஓப்பன் பக்கமும் வரும். சரியா? மடிப்பு வந்து கீழே போயிடக்கூடாது, சைடில் தான் வரணும். கம்பல்சரி அதை நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இப்போ அம்பர்லா ஸ்கர்ட்டுக்கு எப்படி மடிப்பீங்களோ அதே மெத்தடு தான். ஸோ கரெக்டாக நீங்கள் பார்த்து கட் பண்ணலாம். இப்போ Palaza பேண்ட்டை நான் மேலே வைக்கிறேன் பாருங்கள். ஸோ நார்மலாக Palaza pant அளவு இருந்தால் அது கூட நம்ம யூஸ் பண்ணலாம். கீழே வர வளைவு மட்டும் ஃபுல்லாக அந்த அம்பர்லா கட்டிங் அளவை அப்படி எடுத்துக்கலாம். ஸோ உங்கள்கிட்ட அளவு இல்லை அப்படின்னா நீங்கள் அளவு எடுத்தும் நீங்கள் மார்க் பண்ணிக்கலாம். ஸோ அளவு இருக்கிறனால நான் இதை வச்சு தான் உங்களுக்கு போட்டு காட்ட போகிறேன். ஸோ கொஞ்சம் கிட்ட காட்டுறேன் பாருங்கள். இப்போ முக்கோணமாக மடித்ததை மடிப்பு பக்கம் இருக்கிறதுல பேண்ட்டோட மடிப்பு பக்கத்தையும் போட்டுட்டேன். பேண்ட்டை வந்து நாலாக மடித்து வச்சுருக்கேன். அதில் இந்த கிராச்சாக இருக்குது இல்லையா, அதாவது கால் ஜாயிண்ட் ஆகிற இடம் இருக்குல்ல, அதை இந்த ஓப்பன் பக்கத்துலேயும் மடிப்பாக இருக்கிறத அந்த சைட்லேயும் போட்டிருக்கேன். ஓகேவா? ஸோ இது ரொம்ப முக்கியம். இடுப்பு வந்து நம்ம அஞ்சு இன்ச்சு எக்ஸ்ட்ரா வர மாதிரி நம்ம வந்து வைக்கணும். ஏன்னா நம்ம லாஸ்டிக் போடுவோம் இல்லையா, அப்போ டைட் ஆகி நம்மளுக்கு கரெக்டான இடுப்பு சைஸ்க்கு வந்துடும். ஸோ இதில் இருக்கிற அளவை அப்படி எடுக்கக்கூடாது, லாஸ்டிக் போடுற அளவுக்கு நம்ம எடுக்கணும். ஓகேவா? அஞ்சு இன்ச்சு சைடில் இருக்கிற மாதிரி எடுக்கணும். இந்த அகலம் வந்து எக்ஸ்ட்ராவாக அஞ்சு இன்ச்சு இருக்கணும். இதில் நாலு இன்ச்சு தான் இருக்குது பாருங்கள். அப்போ இன்னும் கொஞ்சம் கீழே இறக்கி வைக்கிறேன். ஓகேவா? கீழே இறக்கி வைக்கிறேன். அஞ்சு இன்ச்சு வந்து சைடில் எக்ஸ்ட்ரா வரணும். அதே மாதிரி மேலே அரை இன்ச்சு தையலுக்கு விட்டு நீங்கள் மார்க் பண்ணுங்கள். இதில் கிராச் ஏரியா வந்து பதினொன்று வைக்கிறேன். தையலுக்கு நம்ம அப்புறமா சேர்த்துக்கலாம். தையலோடு சேர்த்து வைக்கிறீங்கன்னா நீங்கள் பன்னெண்டு வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ கீழே அதோட உயரம், உயரத்தை விட ஒரு இன்ச்சு எக்ஸ்ட்ரா மடிக்கிறதுக்காக வச்சுருக்கேன். பார்த்தீங்களா? இப்போ இந்த பேண்ட்டை வந்து நம்ம எடுத்துடலாம். இப்போ இதோட உயரம் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கோங்க. நம்மளோட உயரம் நீங்கள் கூட அளவு எடுக்கலாம். இடுப்பில் இருந்து கால் வரைக்கும் நீங்கள் அளவு எடுத்துக்கலாம். சரியா? இப்போ நெக்ஸ்ட்டு என்ன செய்யணும், அந்த அளவு பேண்ட்டு மார்க் பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா, அதை அந்த முக்கோண கூர் இருக்குது பாருங்க, அதுலேருந்து எத்தனை இன்ச்சு இருக்குன்றதை பார்த்துட்டு அந்த கூரில் இருந்தே அத்தனை இன்ச்சை மார்க் பண்ணிக்கிட்டே வரணும், வளைச்சி வளைச்சி. இதுதான் ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு.
ஏன்னா நம்ம இடையிலிருந்து மார்க் பண்ணணும் போது சம்டைம் இந்த வளைவு வந்து மிஸ்டேக் ஆகிரும். அப்போ அதுக்காக தான் இப்போ ஒரு எக்ஸாம்பிள் உயரம் வந்து உங்களுக்கு ஒரு முப்பத்தேழு இன்ச்சு இருக்குன்னா முப்பத்தேழு இன்ச்சு அந்த இடுப்புலேருந்து வச்சு வச்சு மார்க் பண்ணாமல் அந்த கோன் அந்த கார்னர் ஷேப் இருக்குல்ல முக்கோணம், அதில் இருந்து நம்ம இந்த அளவை மார்க் பண்ணணும். மேலே இடுப்பில் வந்து தையலுக்கு ஆஃப் இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டுறணும். ஸோ இது முக்கியமாக நீங்கள் வந்து வைங்க. இருக்கிற அளவு அப்படியே வைக்கக்கூடாது. பாருங்கள், அந்த முக்கோண கூரில் இருந்து தான் நான் உயரத்த அளவை வந்து மார்க் பண்ணி ஃபுல்லாக அந்த ரவுண்டு ஃபுல்லாகவே மார்க் பண்ண போகிறோம். நாற்பத்தி ஏழரை இன்ச்சு இருக்குது. அந்த நாற்பத்தி ஏழரை இன்ச்சு அப்படியே கரெக்டாக மார்க் பண்ணிட்டு வரேன். அந்த முக்கோண கூர்லேருந்து மார்க் பண்ணோம், அதை கரெக்டாக நீங்கள் மார்க் பண்ணுங்கள். ரைட், இப்போ கீழே வந்து மார்க் பண்ணியாச்சு. அதை நம்ம கட் பண்ணணும். அதுக்கு முன்னால் இந்த கிராச் ஏரியாவுக்கு கீழே அரை இன்ச் எக்ஸ்ட்ரா தையலுக்கு விட்டுக்கிறேன். இப்போ டோட்டலாக கிராச் ஏரியா வந்து பார்த்திங்கன்னா தையலோடு சேர்த்து பன்னெண்டு இன்ச்சு விட்டுருக்கேன். ஸோ மேலே தைக்கும் போது அரை இன்ச்சு குறைஞ்சிரும், கீழே தைக்கும் போதும் அரை இன்ச்சு குறைஞ்சி நம்மளுக்கு பதினோரு இன்ச்சுக்கு வந்துடும். ஸோ இந்த இடத்துல இருந்து ரெண்டு இன்ச்சு உள் பக்கமாக மார்க் பண்ணி அதை எல் ஷேப்புக்கு நம்ம கோடு போடணும். எல் ஷேப் எப்படி போடணும்னா அந்த கோன்லேருந்து அப்படியே போட்டுகிட்டே வரணும். நம்ம இடுப்புக்கு மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதிலிருந்து போடணும். ஓகேவா? தையலுக்கு விட்ட அளவில் நம்ம மார்க் பண்ணினோன்னா சரி. அதை ஒரு லைட்டாக ஒரு கர்வ் போடணும். ஏன் இந்த கர்வ் போடுறோன்னா இதுதான் நமக்கு வந்து க்ராச் ஏரியா, நம்ம இடுப்போட சென்டர் பக்கம் நடுவில் வரும். இதை ஜாயின் பண்ணாதான் நம்ம கால் போடுறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஓகேவா? கீழே மட்டும் அகலத்துக்கு ரெண்டு இன்ச்சு விட்டால் போதும், மேலே ஒன்றுமே பண்ண தேவையில்லை. அந்த கூர்லேருந்து அப்படியே நம்ம மார்க் பண்ணால் போதும். இடுப்புக்கு மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, அந்த இடத்துலேருந்து மார்க் பண்ணால் போதும். இப்போ இந்த கிராச் ஏரியாவை அந்த ஷேப்பை நான் வச்சு காட்டுறேன் பாருங்கள். இப்படி வளைவாக வரணும். இப்போ கீழே வந்து கட் பண்ணிக்கலாம். ஸோ மேலே வர முக்கோண கூர்லேருந்து நீங்கள் அளந்து வச்சிங்கன்னா தான் உங்களுக்கு அந்த வளைவு ஷேப் வந்து நீட்டாக வரும். ஸோ நீங்கள் இடையில இருக்கிற அந்த இடுப்பு சுற்றளவில் அளந்து அளந்து வைக்காதீங்க. இப்போ கீழே வந்து கட் பண்ணியாச்சு. இப்போ இடுப்பு சுற்றளவும் கிராச் ஏரியாவும் வெட்டினா சரி. சைட்லேயும் நம்ம வந்து கட் பண்ணணும். மேலே இடுப்பு சுற்றளவில் அரை இன்ச்சு மேல் பக்கமாக தையலுக்கு விட்டுருக்கேன், அதையும் நம்ம கட் பண்ணணும். கிராச் ஏரியா வந்து அந்த மூலையிலிருந்தே வளைக்கணும். ஓகேவா? கீழே மட்டும்தான் ரெண்டு இன்ச்சுக்கு மார்க் பண்ணியிருக்கேன், மேலே வந்து ஒன்றுமே கிடையாது. அந்த மூலையிலேருந்து அப்படியே வெட்டினா சரி.
இந்த ஷேப் தான் ரொம்ப முக்கியம். நம்ம இந்த ஷேப்பை போடாமல் பேண்ட்டு தைச்சோன்னா ஃபினிஷிங் நீட்டாக இருக்காது. இப்போ சைடில் அந்த கிராச் ஏரியா வெட்டின உடனேயே அந்த சைட்லேயும் நீங்கள் வந்து ரெண்டாக வெட்டிடணும். ஸோ ஒரு பக்கம் வந்து நாலு பீஸ் தனித்தனியாக வரும், ஒரு பக்கம் வந்து ஃபோல்டிங்காக இருக்கும். அவ்வளோதான், வெட்டியாச்சு. இப்போ நீங்கள் ஓப்பன் பண்ணிங்கன்னா ரெண்டு கிராச் ஏரியாவை மட்டும் நம்ம ஜாயின் பண்ணிவிட்டு நீங்கள் ஓப்பன் பண்ணி சைடில் தைச்சிங்கன்னா உங்கள் பேண்ட்டு ரெடி ஆகிடும். இதோட பெல்ட்டுக்கு நம்ம இதில் மடிக்க முடியாது. நீங்கள் அஞ்சு இன்ச்சு அகலத்தில் லென்த்து வந்து பார்த்திங்கன்னா இந்த இடுப்பை நீங்கள் ஜாயின் பண்ணும்போது என்ன லென்த் இருக்கோ அந்த அளவு நீங்கள் எடுக்கணும். மேலே தனியாக அதை ஜாயின் பண்ணி நீங்கள் மடித்து தைச்சிக்கணும். லாஸ்டிக் போட்டு லாஸ்டிக் போட்டு தைக்கிற மெத்தடை நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். டைம் கிடைக்கும்போது செக் பண்ணி பாருங்கள். இதை போடும்போது பேண்ட்டு தான், ஆனால் அதை பார்க்குறவங்களுக்கு ஸ்கர்ட் லுக்கு கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பை.